JEEVA HISTORY பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய நிறுவனரும் தலைவருமாகிய pj. கிழக்கிந்திய கம்பெனி அப்படிங்கிறது இந்த இந்திய துணைக்கண்ட வரலாறு படிக்கிற யாராலையும் மறக்க முடியாத ஒரு பேர். அந்த கம்பெனியின் கீழ்தான் இந்த நாடு காலனியாக்கப்பட்டது, நம்மளை அடிமைகளாக்கிய கம்பெனி அப்படிங்கிற அந்த வரலாறு இருக்குது. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் அரசு வந்தது. இருந்தாலும் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி ஒரு கம்பெனி விற்க வந்தவன் தான், பண்டம் வாங்க விற்க வந்தவன் ஒரு நாட்டையே வாங்கிட்டான் அப்படிங்கிற விஷயம். எப்படி அந்த கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவுக்கு வந்துச்சு, வரணும்னு அவங்களுக்கு ஏன் தோணுச்சு, அதற்கு பிறகு அந்த கம்பெனி இன்னும் இருக்கா, அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சு, அதனுடைய வரலாறு என்ன, எப்படி வந்தாங்க நாட்டுக்கு?
ம் ம் ம். அதாவது பொதுவாக அந்த மேற்கத்திய உலகம் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், நாடு பிடிக்கிறதுக்கு பல வழிமுறைகளை கையாண்டு ஒவ்வொரு நாட்டுக்காக போவாங்க. அந்த அந்த மாதிரி போய் பிடிக்கும்போது என்ன, எதை வச்சு பிடிப்பாங்கன்னு கேட்டால், அந்த காலத்தில் வந்து இந்த வெடிமருந்து இருக்குல்ல, வெடிமருந்துகளை சீனாக்காரன் இந்தியாக்காரன்லாம் பட்டாசுக்கு பயன்படுத்திக்கிட்டு ஒரு வான வேடிக்கை ஜாலிக்கு பயன்படுத்திக்கிட்டு இருப்பான்.
சரி.
இவங்க இந்தியாவுலேயும் பட்டாசு முன்னாடி இருந்துச்சு வெடிமருந்துகள்லாம், சைனாவிலும் இருந்துச்சு. அவங்கெல்லாம் வந்து வான வேடிக்கை, இப்போ பட்டாசு வெடிக்கிறோம்ல, இதுக்கு தான் அந்த வெடிமருந்தை பயன்படுத்திக்கிட்டு இருந்தான். மேற்கத்திய உலகம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வெடிமருந்தை வந்து ஆயுதமாக்குனா என்ன அப்படின்ற ஒரு சிந்தனை வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, துப்பாக்கியை கண்டுபிடிக்கிறாங்க. துப்பாக்கியை கண்டுபிடிச்சா ஒருத்தன் 100 பேருக்கு பயங்காட்டலாம். துப்பாக்கி என்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னால் 100 பேர் என்னை நெருங்க மாட்டான்ல. அப்போ என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த பீரங்கி துப்பாக்கி குண்டுங்கிறத முதல்ல கண்டுபிடிச்ச பிறகு தான் இதை வச்சு நம்ம உலகத்தை ஆளணும். நம்ம ஒரு 10 பேர் இறங்குனா கூட ஊரே பயந்துருவாங்க. என்ன 10 பேர் துப்பாக்கியோட இறங்குனா என்ன செய்வாங்க? அந்த ஊர் ஒரு கிராமத்தில் ஒரு 10 பேர் இறங்குறாங்க, எல்லாம் துப்பாக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறான். அவன்கிட்ட அருவா கத்தி கம்பு வச்சுக்கிட்டு இருக்கிறான். அவன் என்ன செய்வான்? பயந்துருவான். ஒரு ஆளை சுட்டு காட்டிட்டா போதும். அப்போ இந்த இந்த வெடிமருந்துகளை வைத்து ஆட்சியை கைப்பற்றலான்னு வந்த பிறகு தான் அந்த போர்த்துகீசியர்களாக இருக்கட்டும், பிரெஞ்சுக்காரனாக இருக்கட்டும், இவன் பிரிட்டிஷாராக இருக்கட்டும், உலகத்தின் பல பகுதிகளுக்கும் போய் இப்படித்தான் வந்து நாடு பிடிக்கிறாங்க. அந்த நாடு பிடிக்கிற வகையில் ஒரு வகை தான் வியாபாரம்னு சொல்லிட்டு நுழையிறது. அப்போ இந்தியா வந்து ஒரு பெரிய ஒரு என்ன இந்தியான்னா, அப்போ பிரிட்டிஷார் வரும்போது இவ்வளோ பெரிய இந்தியா இல்லை, தனித்தனி சமஸ்தானங்களாக இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓரளவுக்கு ஒரு பெரிய நாடாக இருந்தாலும் வெவ்வேறு பகுதிகளில் தான் ஆட்சிகள்லாம் இருந்துச்சு. அந்த நேரத்தில் என்ன செஞ்சாங்கன்னா, இந்த இந்தியா பகுதியில் வந்து நம்ம வியாபாரம் பண்ணுறதுக்குன்னு சொல்லி கிழக்கிந்திய கம்பெனிங்கிறது ஒரு தனியார் நிறுவனம். அது கவர்மெண்ட்டு கிடையாது. கிழக்கு அந்த பிரிட்டனில் இருக்கக்கூடிய ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்னு சொல்லி ஒரு கம்பெனி ஆரம்பித்து, அந்த கம்பெனி வந்து வெளிநாடுகளில் வியாபாரம் செய்வதற்காக வேண்டி அவங்க பிரிட்டிஷ் அரசாங்கம் அனுமதி லைசன்ஸ் கொடுக்குது. நீ போய் வெளிநாடுகளில் நீ வியாபாரம் பண்ணிக்கிறலாம், எங்களுடைய சப்போர்ட்டோட எங்களுடைய ஒத்துழைப்போட எங்களுடைய பேரை பயன்படுத்திக்கிட்டு நீ வியாபாரம் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு அவனுக்கு முதல்ல அனுமதி கொடுக்குறாங்க. அனுமதி கொடுத்தவொன்னே கிழக்கு இந்தியா கம்பெனி முதல் எங்கே வருதுன்னா குஜராத்துக்கு தான் வர்றான்.
ஓ! குஜராத்துக்கு தான் வரான்.
குஜராத் தான் வர்றான். குஜராத்தில் சூரத்துங்கிறாங்கல்ல, இன்றைக்கி அது பெரிய தொழில் நகரமாக இருக்கிறது.
ம். ம்.
அதனுடைய எச்சங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரன் உண்டாக்குனது தான் இருக்கும். அந்த நகரத்துடைய செட்டப் கிட்ட எல்லாமே இவங்க உண்டாக்குனது தான் அதிகமாக இருக்கும். அப்போ சூரத்துக்கு வர்றாங்க. சூரத்தில் வந்து யார் ஆட்சி இருக்குன்னு கேட்டால் முகலாயர்களுடைய ஆட்சி தான் இருக்குது குஜராத். அப்போ அவங்கள்ட்ட போய் அனுமதி கேட்குறாங்க, வந்தால் எங்களுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு உங்கள் நாட்டில் தங்கி சூரத்தில் இருந்து நாங்கள் ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்வதற்கு பர்மிஷன் கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்போ அனுமதி கொடுத்துட்றாங்க.
ம்.
அனுமதி கொடுத்தால் யாருன்னு கேட்டால் முகலுடைய நவாபு தான் கொடுக்குறாரு.
ம்.
அது பொதுவாக மன்னர் வரைக்கும் அது போகாது. ஒரு சின்ன ஊரில் லைசன்ஸ் கேட்டால் பஞ்சாயத்து போர்டில் கொடுப்பான்ல, அந்த மாதிரி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் தொழில் பண்ணுவதற்கு சூரத்துடைய இருந்த நவாப், இந்த அதாவது மன்னருக்கு கீழே இருந்த ஒரு அதிகாரி, அவர் அனுமதி கொடுத்துட்றாரு.
ம். ம்.
அதுக்கு பிறகு என்ன செய்கிறாங்கன்னா எங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து கப்பல்கள்லாம் சரக்கு வரணும், அதுக்கு நீங்கள் அனுமதி தரணும்னு சொல்லி அப்போ மன்னர் ஜஹாங்கீர் மன்னராக இருக்கார்.
ம்.
இவங்க பிரிட்டிஷார் வரக்கூடிய நேரத்தில் 1615 இது 615 ஜஹாங்கீரை போய் சந்தித்து எங்களுக்கு கப்பல்லாம் வந்து சூரத்தில் வந்து இறங்குவதற்கு எங்களுக்கு நீங்கள் பர்மிஷன் தரணுன்னொடனே ஜஹாங்கீர் பர்மிஷன் கொடுக்குறாரு கப்பல் வர்றதுக்கு.
ஜஹாங்கீர். ஆ, ஆ.
அப்போ இந்த வியாபாரம் பண்ணுற கம்பெனிக்கு அனுமதி கொடுத்தது இவர் கீழே இருந்த ஒரு நவாபு. கப்பல் வர்றதுக்கு அனுமதி கொடுத்தது இவரே கொடுத்தது. ஜஹாங்கீர் தான் என்ன செய்கிறாரு, முதல்ல நுழைக்கிறார். அந்த வகையில் என்ன செய்கிறாங்கன்னா சூரத்து பகுதியில் வந்து வெளிநாட்டிலேருந்து சரக்குகளை இறக்குறது, ஏற்றுமதி பண்ணுறது, சம்பாதிக்கிறது, அப்படி தான் வியாபாரியை மட்டும்தான் ஆரம்பத்தில் அவங்க இருக்கிறாங்க.
ம்.
இதே மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா அதே கம்பெனி வந்து ரெண்டாவது வந்த இடம் சென்னை. அப்போ மதராசுன்றதுக்கு பேர். மதராசு மாகாணத்துக்கு வர்றாங்க. இங்கே மதராசு மாகாணம் வந்து முகலாயர்கள் ஆட்சியில் இல்லை, முஸ்லீம் ஆட்சியில் கிடையாது. முகலாய மன்னர் வந்து விஜயநகர சாம்ராஜ்யம் வாங்கல்ல, அவங்க கையில் வெங்கடப்பட்டி நாயக்கருங்கிறவர் இருக்கார்.
ம். ம்.
இங்கே ஒரு அதிபராக
சரி. ஆளுநர் மாரி.
அரசு சிற்றரசர், ஆளுநர் இல்லை, இவங்க ஒரு தனி ராஜாவாக இருக்கார், சின்ன சின்ன ராஜா.
சிற்றரசர். ம். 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 ம்.
அப்போ வெங்கடப்பட்டி நாயக்கருங்கிறவர் சென்னைக்கு ராஜாவாக இருக்கார். அவங்க வந்து விஜயநகர இப்போ நாயக்கர்கள், நாயக்கர் ஜாதிங்கிறோம்ல, அந்த இனத்தில் உள்ளவங்க அவங்க.
ம். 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 ம்.
நான் சென்னை போன நாயக்கர் நிறைய இருந்தாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்போ அந்த நேரத்தில் வந்து வெங்கடப்பட்டி நாயக்கர்கிட்ட தான் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், எங்களுக்கு வந்து நாங்கள் வியாபாரம் பண்ண ஒவ்வொரு இடத்துலையும் தனித்தனி தான் அனுமதி கேட்கணும்.
ம். ம்.
முகலாயர்கள்ட்ட கேட்டால் முகலாயர்கிட்ட தான் செல்லணும்.
ம்.
இது வேறு நாடு. இப்போ இந்த சென்னைங்கிறது வேற ஒரு நாடு. அது வேற ஒரு நாடுங்கும்போது இங்கே வந்து என்ன செய்கிறாங்க, எங்களுக்கு கிழக்கிந்திய கம்பெனிக்கு ஆமாம் வெங்கடப்ப நாயக்கர்கிட்ட கேட்டு எங்களுக்கு பர்மிஷன் கொடுங்கன்னொன்னே அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், பிரிட்டிஷ் பிரான்சிஸ் டே ஆண்ட்ரூ கோஹி இந்த ரெண்டு பேர் என்ன செய்கிறாங்கன்னா அனுமதி கேட்டு வியாபாரம் பண்ணிக்கிறோங்க, வியாபாரம் பண்ணுவதற்கு ஏற்றவாறு இந்த நகரத்தெல்லாம் நாங்கள் டெவலப் பண்ணிக்கிறோம், அதுக்கெல்லாம் சேர்த்து பர்மிஷன் வாங்கிட்டாங்க.
ம். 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 அங்கே முகலாயர்ட்ட கேட்கறாங்க. இங்க வேங்கடப்ப நாயக்கர்ட்ட கேட்கறாங்க. ம்.
வாங்கி தான் ஃபஸ்ட்டு வந்து இந்த கோட்டை செயின்ட் ஜார்ஜ் கோட்டைங்கிறாங்களே சட்டசபை, இப்போ சட்டசபைன்னு சொல்கிறோம்ல, இதுதான் அவங்களுடைய கோட்டை.
ம், ம். ம்.
அந்த கிழக்கிந்திய கம்பெனி அவங்களுடைய வியாபாரம் பண்ணுவதற்காகவும் அவங்களுடைய சேஃப்டிக்காகவும் இந்த ஆயுதங்களை வைத்துக் கொள்வதற்காகவும் தயாரித்து கொண்டது தான் அந்த கோட்டைங்கிறது. இந்த 1640இல் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை வந்து கட்டுறாங்க. அது கட்டின பிறகு தான் அந்த சென்னையும் டெவலப் ஆகுது. சென்னை டெவலப் ஆனதுக்கு வெள்ளையர்கள் வந்து தான் காரணம். சென்னை வந்து முக்கியமாக அதனால தான் சென்னை ஒன்றுங்கிறது அந்த இடத்துக்கு தான் பேர். எதனால் சென்னை ஒன்றுங்கிறோம்ல, சென்னை 1 சென்னை 2ங்கிறோம, இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருந்த இடம் சென்னை 1, செயின்ட் ஜார்ஜ் அந்த பகுதியை சேர்ந்தது.
ம், ம். அதான் அதான் செஞ்சாரி கோட்டை.
ஆமாம், இதுதான் சென்னை. சென்னை 1ங்கிறதுல வருது. எதனா ஒன்றுன்னு வர்ற காரணம் என்னென்னு கேட்டால் அதுதான் ஃபஸ்ட்டு கோட்டைன்னு கட்டுறான், இதுதான் சென்னைன்ற. அதனால தான் அந்த 0 பாயிண்ட் போட்டிருப்பான் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா.
ம், ம்.
அதாவது இந்த ரோட்டில் வந்து மைல்கல் போட்டிருப்பாங்கல்ல, 12 கிலோமீட்ரு 11 கிலோமீட்டருன்னு சொல்லி, இல்லை கடைசியில் 0ன்னு ஒன்று வந்து நிற்கும்.
ம். இதுதான் சென்னை. சரி.
அதான் அந்த அந்த ஊருடைய 0 பாயிண்ட்டுமாங்க.
ம்.
எல்லா ஊர் மைல்கல்லையும் இருக்கும். இந்த கூவத்துக்கு மேலே உள்ள பாலத்தில் பார்த்தீங்கன்னா அது 0வில் வந்து நிற்கும் ஒரு இடத்துல.
ம், ம்.
1 2 3 4 5 ஒரு மாதிரி 0லேருந்து 1 2 3 இப்படி ஆரம்பிக்கும். அப்போ அந்த அந்த 0வாக இருக்கிற 0 பாயிண்ட் தான் ஊருடைய மையப்பகுதி. எந்த ஊராக இருந்தாலும் சரி அந்த 0 பாயிண்ட்டுன்னு ஒரு இடம் இருக்கும். அந்த மாதிரி 0 பாயிண்ட் தான் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை.
ம். ம்.
சென்னை ஒன்றுங்கிறான்ல, அந்த மாதிரி வந்து கோட்டையை கட்டினாங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்க இந்த வெள்ளையர்கள் ஆட்சியில் இருக்கும் பொழுது தான் இந்த ஐஸ் ஹவுஸ் கூட கட்டப்படுது.
ம், ம், ம்.
ஐஸ் ஹவுஸ்ன்னு சொல்லி இப்போ
இந்த விவேகானந்தர் இதுக்கு பக்கத்துல இருக்கு. அந்த மண்டபம் பக்கத்துல அந்த அந்த ஐஸ் ஹவுஸ்.
விவேகானந்தர் இது இடம் தான் ஐஸ் ஹவுஸுங்கிறத, அது பக்கத்தில் இல்லை.
அதான். ஓ! அதேதான்.
அதாவது என்னன்னு கேட்டால் வெள்ளையர்களுக்கு ஐஸ் இல்லாமல் வாழ முடியாது.
ம், ம்.
அதனால் அமெரிக்காவிலேருந்து ஐஸுகளை வந்து அங்கே இறக்கி ஐஸை ஸ்டோர் பண்ணுற இடம் தான் ஐஸ் ஹவுஸ்
அவன் மதுபானம் அருந்துறதுக்கு அந்த ஐஸ் பெட்டிய போடணும்.
தேவைப்படும். அது ஒரு ஒரு இதில் ஐஸை இறக்குவாங்க. மேல் மேல் தளத்தில் ஐஸ் உருகி போகாமல் இருக்கிறக்குரிய அந்த செட்டிங்கு தெர்மாக்கோல்லாம் போட்டு அந்த காலத்து மெத்தேடு படி ஐஸை வந்து ஐஸாக கட்டியாக பனிப்பாறையாக கப்பலில் கொண்டு வந்து ஐஸ் கட்டியை சேமித்து வைக்கிற இடம் தான் ஐஸ் ஹவுஸுன்னு இருந்துச்சு.
ம், ம்.
அந்த ஐஸ் ஹவுஸ் என்ன செஞ்சாங்கன்னா, அது வெள்ளைக்காரன்லாம் போன பிறகு என்ன கலை நாடக மன்றம் ஏதோ ஒரு நாடக மன்றம்னு சொல்லி தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு வந்து இயல் இசை நாடக மன்றம்னு சொல்லி அதனுடைய அலுவலகமாக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இவர் கலைஞர் பிஜேபியோட கூட்டணி வச்சார்ல, அந்த நேரத்தில் வந்து காவிகளுக்கு என்ன செஞ்சிட்டாருன்னு கேட்டால் அந்த விவேகானந்தர் நடத்திக்கிறது அப்போ தான் கொடுக்குறாரு.
ஓ! அப்பதான் விவேகானந்தர் பேர் மாறுது.
கலைஞர் தான் கொடுத்தாரு, பிஜேபியோட கூட்டணியாக இருந்தார்ல அந்த நேரத்தில் நினைஞ்சாருன்னு கேட்டால் அந்த காவிகளுக்கு தான், அந்த காவிகளுக்கெல்லாம் இருக்குது.
அ. அந்த காலகட்டத்துல. ம், ம்.
அவங்க விவேகானந்தர் அதை தான் அவர் பேரை தான் யூஸ் பண்ணுவாங்க. அவர் பேசியதை ராமகிருஷ்ண மடமோ ஒரு மடம் அந்த பேரில் வந்து என்ன செய்கிறாங்கன்னா பர்மிஷன் வாங்கி செய்கிறாங்க.
ம், ம். அதான் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஆ.
அதை சட்டப்படி கொடுத்துடக்கூடாது.
ம்.
திராவிட இயக்கங்கள்லாம் எதிர்த்தாங்க அது அந்த நேரத்தில்.
ம், ம்,
அந்த நேரத்தில் வந்து சுயமரியாதைக்காரங்கள்லாம் இது கலைஞர் செஞ்சிருக்கக்கூடாது எதிர்த்தாங்க. அவருடைய அந்த அவன் சில வேலைகளை அவன் செஞ்சு கொடுக்குறான், இவங்க செஞ்சு கொடுக்குறாங்கிற வகையில் இன்றைக்கி வந்து விவேகானந்தராக இருக்குது. குத்தகைக்கு தான் கொடுத்துருக்கோங்கிறாங்க.
ம். ம். ம்.
எவ்வளோ நாளைக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல. அப்போ எதுக்கு சொல்கிறேன்னு கேட்டால், இந்த கிழக்கிந்திய கம்பெனிலாம் வந்த பிறகு தான் இதுகள்லாம் நடக்குது, சென்னையை சுற்றி நடக்கிறது. அதுக்கடுத்து என்னென்னு கேட்டால் அடுத்து பம்பாய்க்கு வர்றாங்க. இந்த கிழக்கிந்திய கம்பெனி எப்படிலாம் சூரத்துக்கு வந்துட்டால், ரெண்டாவது வந்தது வந்து சென்னை, மூணாவது வந்தது 1668 மும்பைக்கு போகிறான்.
ம். ம்.
அங்கே உள்ள போர்த்துகீசியர் கையில் ஆட்சி இருக்கா, அது முஸ்லீமுங்க கிடையாது.
ம். ம்.
அது சூரத்து மட்டும்தான் முஸ்லீம் பர்மிஷன் கொடுத்தான்.
ம்.
இது வெங்கடப்பரெட்டி கொடுக்குறாரு, வெங்கட நாயக்கர்.
இங்க வெங்கடப்ப நாயக்கர்.
போர்த்துகீசியர் கையில் இருக்குது பம்பாய்.
ம்.
அந்த போர்த்துகீசியர்கள்ட்ட போய் என்ன செய்யறான்னு கேட்டால், எங்களுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்ற உடனே அவனும் அனுமதி கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, போர்த்துகீசியர் கையில் இருக்கும் பொழுது அதுக்கடுத்து ஆங்கிலேயர்களில் வந்து அரசகுமாரி காத்தரினாண்டு ஒரு பெண்ணை வந்து இங்கிலாந்து மன்னர் சார்லஸ் கல்யாணம் பண்ணுறாரு.
ம்.
கல்யாணம் பண்ண உடனே அந்த போர்த்துகீசியர்கிட்ட இருந்த அந்த பகுதி வந்து இங்கிலாந்துக்கு டௌரியாக கொடுக்குறாங்க.
Okay, okay, okay.
கல்யாணம் பண்ணலாம் இங்கிலாந்துக்கு வருது, அது பிரிட்டனுக்கு வருது. அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி பின்னாடி மாதிரி
அப்ப மும்பை துறைமுகம் அங்க வரதட்சணையா போயிருச்சா?
வரதட்சணையாக கிடைச்சதான் அது.
எங்க இங்க இங்க மும்பை துறைமுகம் அவங்களுக்கு காத்து நான் லண்டனுக்கு.
லண்டனுக்கு வரதட்சணையாக கொடுத்துருவோம் போர்த்துகீசியர்.
ஆ.
ஆனால் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கிழக்கிந்திய கம்பெனிக்கு வியாபாரத்துக்கு அனுமதி கொடுத்தோம் போர்த்துகீசியர்.
சரி, சரி. ம்.
போர்த்துகீசியர்கிட்ட அது இருக்கலை.
ஆ.
அது பிறகு வந்து இது உங்களுக்கு மாறிக்கிடுச்சு வெள்ளைக்காரனுக்கு. எப்படி மாறுனுச்சுன்னா சீதனமாக லைவ் டௌரின்னு சொல்கிறான், அதை டௌரிங்கிற பேரில் மாறிடுச்சு. அதுக்கடுத்து அவன் போன இடம்னு கேட்டால் கல்கத்தா. கல்கத்தாவில் போய் என்ன செய்கிறான்னு கேட்டால் இது 1690. அங்கே யாருன்னா முகலாயர்கள். அப்போ முகலாயர்கள் போய் என்ன செய்கிறாங்கன்னா அந்த நவாபு சவுஸ் ஹு சாயிஸ்தா கான் போட்டிருக்காங்க பேர். இவர் தான் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், நீ வியாபாரம் பண்ணிக்க, இந்த மாதிரிலாம் வரும்னு தெரியாதுல்ல, ஒரு வியாபாரம் பண்ணுறது கேட்குறான், தொழில் வளர்ச்சி தானேன்னு சொல்லி அவரும் கொடுத்துட்டார்.
ம்.
அப்போ மொத்தம் அந்த 4 இடத்துல தான் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அந்த கிழக்கிந்திய கம்பெனி வந்து 4 இடத்துலாம் வர்றாங்க. வியாபாரம் பண்ணணுன்னு வந்த சூரத்து ஒன்று, சென்னை ஒன்று, சென்னைன்னா மதராசு மாகாணம், மதராசு ஒன்று, பம்பாய் ஒன்று, கல்கத்தா ஒன்று. இந்த இடங்கள்ல என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவங்க வந்து உள்ளே நுழைஞ்சு வியாபாரம் பண்ணுறாங்க. வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நோக்கமே வியாபாரம் கிடையாது. வியாபாரத்துக்குன்னு அனுப்பி விடும் பொழுது பீரங்கி துப்பாக்கி சகிதமாக அனுப்புவாங்க.
Okay, okay.
அனுப்பி அந்த சின்ன சின்ன பகுதி தானே அவங்கள ஜெயிச்சு அந்த பகுதியை கைப்பற்றுறதுங்கிறது தான் நீண்ட கால திட்டம், கிழக்கிந்திய திட்டம் தான்.
கிழக்கிந்திய கம்பெனியோட திட்டமே அதான்.
அதனால் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஒரு அப்புறம் கல்கத்தா சொல்லிட்டேன்னா நம்ம கல்கத்தாவை தான் வந்து முகல் பேரரசு கொடுத்தாங்க. கல்கத்தாவையும் குஜராத்தையும் கொடுத்தது முஸ்லீம் மன்னர்கள்.
ம்.
அதை கொடுத்தது போர்த்துகீசியர் பம்பாயை கொடுத்தது, சென்னையை கொடுத்தது வெங்கடப்ப நாயக்கர் கொடுத்துட்டார்.
பம்பாய் கொடுத்து போர்த்துகீஸ் நாயக்கர்கள்.
அப்போ இந்த 4 பேர்ட்டையும் அனுமதி வாங்கி கொண்டு வியாபாரத்துக்கு வந்தவங்க அங்கே வியாபாரம் பண்ண அந்த அனுமதி கொடுத்த இடங்கள்ல என்ன செய்கிறாங்கன்னா பிளாசி போர்னு ஒரு போர் நடக்குது.
ம்.
ராபர்ட் கிளைவுங்கிற ஆள் தான் என்ன செய்கிறாரு, அந்த அதனுடைய கம்பெனிக்கு நிர்வாகியாக இருக்கார்.
ம். ம்.
அவர் தலைமையில் போர் நடந்து அப்போ நவாபு சிராஜ் தௌலான்னு இருக்கிறார்.
ம். ம்.
அவரை எதிர்த்து தோக்கடித்து என்ன செய்கிறாங்கன்னா கைப்பற்றி
அந்த மீர் காசிம் ஒருத்தர் அதுக்கு துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்லுவாங்க, படைத்தளபதியா இருந்தவர் அந்த சிராஜ் உத்துல்லா.
யார் அவர் துரோகம் பண்ணியிருக்காங்கன்னா
ஒரு மீர் காசிம்னு ஒருத்தர் தான் அந்த இது பண்ணாருன்னு வரலாறு சொல்றோம்.
ரைட்டு, அது காட்டி கொடுத்தவங்க இருப்பாங்க.
ம்.
அதை வச்சு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இப்போ கல்கத்தா பெங்காலை கைப்பற்றிக்கிட்டாங்க. இப்போ வியாபாரத்துக்கு வந்தவன் இதை வச்சுக்கிட்டு
ம். ம். இப்போ முகலாயர் கையில இருந்து பிரிட்டிஷ்க்கு போயிருச்சு.
பிரிட்டிஷ் கைக்கு போயிடுச்சு, முகலாயர் கையிலேருந்து அது போயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அதே புக்ஸார் போன்ற அதே அதே கல்கத்தாவில் நடக்குது இன்னொரு பகுதியில்.
ம். ம்.
அதுலேயும் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், முழு அதிகாரத்தையும் கைப்பற்றுற அளவுக்கு. ஏன்னா இவங்க வச்சுக்கிறவங்களாம் துப்பாக்கிகள், இவங்கள்ட்ட ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
முகலாய மன்னர்கள்ட்ட வந்து வாளும் அருவாளும் தான் வச்சுருப்பான்.
இல்லையே, பீரங்கிலாம் அந்த காலத்திலே பயன்படுத்தியிருக்காங்க.
அது திப்பு சுல்தான் காலத்தில் தான் வந்தது. அது அதுக்கப்புறம் தான் வந்து அந்த துவக்கத்தில் உங்கள்கிட்டலாம் இருக்கலை.
ஓ, அது அதுக்கப்புறம் தான். ஆ. ஆ, ஆ.
ஹைதர் அலி தான் செய்கிறாரெல்லாம் ஃபஸ்ட்டு இந்த பீரங்கியை வந்து இந்தியாவில் வெள்ளையருக்கு எதிராக அவர் நம்மளும் இந்த ஐடியா வந்தால் சரியாக வரும்னு அவர் செஞ்சார்.
ஆ, ஆ. ம், ம்.
அப்போ அந்த நேரத்தில் அது இருக்கலை, வழங்குதா?
ம், ம்.
அப்போ வந்து நுழையிற நேரம் இது பிரிட்டிஷார் ஆட்சி வலுப்பற்ற பிறகு தான் இவங்கெல்லாம் வர்றாங்க.
ம், ம்.
ஹைதர் திப்பு சுல்தான்லாம் வந்து கிழக்கினிய கம்பெனிங்கிறதுனா போய் பிரிட்டிஷ் ராஜ்யம் அப்போ தான் இவங்க வர்றாங்க.
பிரிட்டிஷ் அரசு வந்ததுக்கு அப்புறம் தான் வர்றாங்க.
இது கம்பெனி அப்போ அரசாங்கமே தலையிடாமல் வியாபாரிகள் தான் அப்போ வந்து கண்டுபிடிக்கல.
அப்ப பீரங்கிலாம் கண்டுபிடிக்கல.
அப்போ அதை வச்சு என்ன செய்கிறாங்கன்னா அதையெல்லாம் கைப்பற்றிக்கிட்டாங்க. அதுக்கடுத்து என்ன செய்கிறதுன்னு கேட்டால் வந்து ஒரு வேலையை செய்கிறாங்க. என்னென்னு கேட்டால் அவங்க அந்த சிப்பாய் கழகம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, சிப்பாய் புரட்சின்னு.
ஆமா.
அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அந்த அந்த துப்பாக்கி ரவை இருக்குல்ல, இந்த வெடிகுண்டு அதெல்லாம் தயாரி அந்த துப்பாக்கியில் வந்து குண்டு மாதிரி போடுவாங்க போல இருக்குது.
ம், ம்.
அது வாயினால் கடித்து இதான் இதை செய்யணும்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமா.
அந்த குண்டெல்லாம் என்ன செஞ்சான்னு கேட்டால் இவன் வந்து மாட்டுக்குழு பன்றி கொழுப்பையும் சேர்த்து விட்டவுடனே இவங்களோட வேலைக்காக போய் இராணுவத்துக்கு நம்ம இந்தியக்காரன் நிறைய பேர் சேர்ந்துருக்கிறானுவ.
மாட்டு கொழுப்பும் பன்னி கொழுப்பும்.
அவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்கள கண்ட்ரோல்.
ம்.
அதனால ஒரு சிப்பாய்களுக்கு அவங்க பெரிய கலவரம் வந்தவுடனே விக்டோரியா மகாராணி என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், கிழக்கிந்திய கம்பெனி இனிமேல் இந்த வேலையை செய்யக்கூடாது, கிழக்கிந்திய கம்பெனியில் உள்ள எல்லாத்தையுமே கவர்மெண்ட்டை கொடுத்துரு அப்படின்னு கவர்மெண்ட்டாக மாறிடுச்சு. இந்த சிப்பாய் கழகத்துக்கு அப்புறம் கிழக்கிந்திய கம்பெனி கிடையாது.
Okay, okay, okay. ஆ.
கிழக்கிந்திய கம்பெனியில் இருந்த 4 பகுதியையும் நேரடியாக பிரிட்டிஷார் இனிமேல் ஆட்சி பண்ணுவாங்க. நீ ஆளை தெரியாமல் போய் பிரச்சனையை உண்டாக்கிட்ட, சண்டைகள் லோக்கல் மக்கள்கிட்ட இருந்து எதிர்ப்பை உண்டாக்கிட்ட அப்படின்னு சொல்லி விக்டோரியா மகாராணி வரும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால் இந்த 4 பகுதியும் பிரிட்டிஷ் நாடாக மாறுது. இந்த 4 தான். அதாவது நான் எந்த இடத்த போய் வியாபாரத்துக்குன்னு பிடிச்சாங்களோ அந்த 4 இடமும் பிரிட்டிஷாக வருது. வந்ததுக்கு பிறகு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் பிரித்தாளும் சூழ்ச்சியை கொண்டு தந்திரம் பண்ணி இவனுக்கு எதிராக அவனை தூண்டி விடுறது, அவனுக்கு எதிராக இவனை தூண்டி விடுறது, இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு ஒரு பகுதி பகுதியாக என்ன செஞ்சாங்க, வென்றெடுத்துக்கிட்டே வந்தாங்க. நம்ம 47ல் சுதந்திரம் அடையும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 75% india கைப்பற்றிக்கிட்டாங்க.
மற்றெல்லாம் தனித்தனி சமஸ்தானங்களாக இருந்துச்சு. அப்போ ஆனால் நாலே ஊரில் தான் ஆரம்பிக்குது. கிழக்கிந்திய கம்பெனிங்கிறது 4 ஊரில் ஆரம்பிச்சது தான். அந்த 4 ஊர்லேயும் கூட அவங்க கொஞ்ச நாளைக்கு உள்ளே இருக்க முடியாமல் பிரிட்டிஷார் கைக்கு, பிரிட்டிஷ் சிப்பாய் கழகத்துக்கு உடனே நடந்த உடனே மாற்றிட்டாங்க, அவங்கள வெளியேற்றிட்டாங்க. அந்த east india company அப்புறமேல இருக்கலை. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் ராஜ்னு ஆக்கிட்டாங்க. அதுக்கு பேர் பிரிட்டிஷ் ராஜ், பிரிட்டிஷ் ராஜ்யம் அப்படிங்கிற பேரில் அதை வந்து செஞ்சாங்க.
ம்.
அவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டால், அவங்களுடைய கொள்கை என்னென்னு கேட்டால், டிவைட் அண்ட் ரூல்னு ஒரு கொள்கை வச்சுருந்தாங்க.
பிரித்தாளும் சூழ்ச்சி.
பிரித்தாலும் சூழ்ச்சி. நீ என்ன செய்யணும்னு கேட்டால் பிரிச்சிடணும். அவங்க போய் சண்டையெல்லாம் போடுறத விட அவங்க 2 பேரையும் பிரித்து விட்டீங்கன்னா அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க, நீ பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். அப்போ எல்லாமே இந்த பிரித்தாளும் சூழ்ச்சிங்களை வச்சுக்கிட்டு தான் நம்ம மன்னருக்குள்ளே பயங்கரமாக தமிழில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை, அந்த அவருக்கு எதிராக இவனுக்கு எதிராக இவனுக்கு எதிராக இவன் சண்டையெல்லாம் நடந்துச்சு. இது எல்லாமே வந்து பிரிட்டிஷார் நம்மளை பிரித்து விட்டு நமக்குள்ளே சண்டையை மூட்டி விட்டுட்டு படிப்படியாக கைப்பற்றுற அடிப்படையில் இவ்வளோ காலம் நினைச்சிட்டாங்க, ஆட்சி பண்ணிட்டாங்க. இதுதான் கிழக்கு இந்திய கம்பெனி 1858ஓடு முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு.
1858இல் தான் வர்றாங்க.
1600க்குள்ள வர்றான்.
158 வருஷத்தில் வந்து அவங்க இந்த 4 ஊர்லேயும் கைப்பற்றிக்கிறவே செய்கிறாங்க. பல பகுதிகளில் ஆட்சியவே கைப்பற்றிக்கிறாங்க. இங்கேயும் கூட கோட்டைங்கிறதுனால இங்கேயும் கூட ஆட்சி கைப்பற்றிக்கிட்டாங்க. முழு நிர்வாகத்தையும் கையில் எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி வந்ததுக்கு பிறகு தான் நீ வேணாம் நாங்களே எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டு எடுத்துக்கொண்டு அதுக்கப்புறம் பிரிட்டிஷார் 1047 வரைக்கும் அவங்க ஆட்சி நடக்குது.
ம்.
அதாவது 1858இல் ஆரம்பித்த பிரிட்டிஷ் ராஜ்யம் 1947 சுதந்திரம் அடையிறோம்ல, எத்தனை வருஷம் ஆகுது? கிட்டத்தட்ட 900 1000 வருஷத்துக்கிட்ட வருது.
ம்.
அவ்வளோ காலத்துக்கு அவங்க கையில் 858 1947 எவ்வளோ வருது? 47 கலிங்க கிட்டத்தட்ட 800-900 வருஷம் வருது.
ம். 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 ஆமா, ஆமா. ஆ.
800 ஆண்டு ஆட்சி பண்ணாலாம் சொல்கிறாங்கல்ல. அப்போ இவ்வளோ காலமாக பிரிட்டிஷார் வந்து இந்தியாவை ஆட்சி பண்ணி 47 விரட்டி அடிச்சிட்டோம்.
ம்.
இதுதான் கிழக்கிந்திய கம்பெனியுடைய வரலாறு.
வரலாறு. ம். ஸோ கிழக்கிந்திய கம்பெனிங்கிறது ஒரு வியாபார நோக்கத்துடன் வந்து கடைசியில் ஆட்சியை பிடிச்சிட்டான்.
ம்
இங்குள்ள மன்னர்கள்ட்ட ஒற்றுமை இல்லை, இல்லாட்டி கவனிக்கல.
ம் ம் கவனிக்கலை.
இவன் இவ்வளோ தூரம் வருவான்னு எதிர்பார்க்கல அவன்.
ம்
ஏன்னா ஒரு வியாபாரி சார் நான் அவங்க இது பண்ணிக்கிறேன்னு வர்றான் சூரத்தில்.
அதான். ம்
அதுலேருந்து வந்து முகலாய மன்னர்களும் விட்டு கொடுத்துட்டான், போர்த்துகீசியரும் ஏமாந்துருக்கிறான், இந்து மன்னர்களும் விட்டுட்டான்.
இந்து மன்னர் விட்டு கொடுத்துட்டாங்க.
ஆனால் சென்னையில் வேங்கடப்ப நாயக்கிட்ட பணம் கொடுத்தே வாங்கிட்டானா?
அனுமதி வாங்கிட்டு நாங்களே செஞ்சுக்கிறோம்னு அப்படி தானே செஞ்சுருப்பான்.
ஆ ஆ ஆ.
நாங்களே நாட்டை டெவலப் பண்ணிக்கிறோம், எங்கள் கையில் கொடு, வியாபாரம் பண்ணிக்கிறோம், நாட்டையும் டெவலப் பண்ணிக்கிறோம்னு சொன்னோன்னு தான் அந்த பிராட்வேலாம் அதுக்கு தான் போட்டது.
ஓ ஓ ஓ.
அதாவது அவங்களுடைய சாரட் வண்டிகள் போவதற்கு அகலமான பாதைன்னு அர்த்தம்.
ஆ, பிராட்வே, பிராடு.
அதான் மொத்தத்தில் அகலமானது. அப்போ அது இப்போதைக்கு சின்னது தெரியுது.
ஆ ஆ. ஆமாம்.
அன்னைக்கு அதுக்கு பேர் என்னென்னா பிராட்வே, அகலமான பாதை. எதுக்குன்னா அந்த கோட்டைக்கு போகிறதுக்காக வேண்டி.
ஓ, அதுக்கு தான் பிராட்வேன்னு போட்டது.
ஆமாம், பிராட்வேயில் போனால் தான் கோட்டைக்கு போவோம்.
அந்த வழிபாதை. ம் ம்
பிராட்வே வழியாக தான் கோட்டைக்கு போவோம். அப்போ நல்ல அகலமான பாதை அவனுக்குன்னு போட்டுக்கிட்டான் பிராட்வேண்டு. மற்றவங்கெல்லாம் வேறு வேறு வழியில் போவாங்க, இவங்க மட்டும் சாரட் வண்டி அந்த குதிரை வண்டியெல்லாம் வச்சுருப்பானுவோம்.
ம்.
அதில் அவங்க போவதற்காக வேண்டி விசாலமாக இருக்கணுங்கிறதுக்காக போடப்பட்டது தான் பிராட்வே சாலையெல்லாம்.
அது அந்த எல்லாமே அதனுடைய தாக்கம் இன்னைக்கு நீங்கள் பார்க்கலாம், அதில் இருக்கிறது தான்.
கிழக்கிந்திய கம்பெனியினுடைய வரலாறு, அதனுடைய தோற்றம், இப்படி எந்த அளவுக்கு பிரிட்டிஷ் அரசு அதை பயன்படுத்தி கொண்டது, இங்கே என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக ஒரு கதை போல் நம்ம அடுத்த தலைமுறைக்கு வரலாறு தெரிஞ்சுக்கணுங்கிற அடிப்படையில் ரொம்ப ஆழமாகவே அந்த விஷயத்தை பதிவு செஞ்சீங்க. மிக்க நன்றி.